போனதும் எப்பா உங்கள் பையனுக்கு ஏழரை சனி, அவன் பேரை வந்து நேம் போர்டு போடாதோ ஆர்சி வாங்குற வேலையோ எதுவும் இருக்காது, உனக்கு சுக்கிர தசை நீ போடு சூப்பராக இருக்குனாரு. எனக்கு அப்போ தான் எனக்கு புள்ளியார் சொல்லி இந்த astrology யில் வந்து அப்போ எனக்கு சரி ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நான் போட்டேன். நல்லா சம்பாரித்தேன். காடு வாங்கினேன், இடம் வாங்கினேன், எல்லாம் செழிப்பாக இருந்தேன். astrology யில் என்னென்ன ஜோதிடம் அனைத்து ஜோதிடத்தையும் படித்தோம். தேடி தேடி பல லட்சங்கள் செலவு பண்ணி படித்தோம். உழைச்ச அன்றைக்கி உழைச்சிக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து.
ஒரு சில பேருக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறதாகவும் ஒரு சில பேருக்கு கெட்டதாக நடக்கிறதாகவும் ஏன் அப்படி வருது? அதனுடைய கர்ம வினை பலன் என்ன? இல்லை முன்னோர்கள் செஞ்ச விஷயங்களா? இல்லை நம்ம முன்னோர் காலத்தில் செய்த விஷயங்களா? Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுதா என்னுடைய நேம், அவருடைய நேம் கண்ணன். நாங்கள் ரெண்டு பேருமே தம்பதியராக தான் வந்து ஜாதகம் படிக்க ஆரம்பித்தோம். ஜாதகம் சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், பார்க்க எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, அந்த இந்த இடத்துக்கு போனால் அவங்க தம்பதியராக உட்காந்து ஜாதகம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹைலைட் எங்களுக்கு உண்டு. ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாதகங்களை அனலைஸ் பண்ணி நாங்கள் சொல்லுவோம். இந்த ஃபீல்டில் வந்து ரெண்டு பேருமே சேமாக தான் வந்தோம். ஓரளவுக்கு நாங்கள் ரீச் ஆகி நல்லபடியாக போயிட்டுருக்குறோம். இது என்னுடைய ஹஸ்பண்டு, அவரும் இது இதை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நிறையா பேசுவார்.
Doctor Sudha Kannan Astro TV நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிடத்துறை வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை இல்லாத நான் இருந்தேன். வேணா இந்த ஜோசியம் எல்லாரும் சோசி சோசின்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் எனக்கு அவளுக்கு ஈடுபாடு இல்லை. நான் உழைப்பு நம்புவேன், கடவுளை கும்பிடுவேன், எனக்கு நான் எல்லாத்துக்கும் நல்லது செய்யுன்ற மாதிரி பொதுவான இதுதான் வேண்டு வேண்டுதல் பண்ணுவேன். டூ தௌசண்ட் தான் எனக்கு முதல் முதல் இந்த ஜோதிட astrology யில் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. நம்பிக்கை வந்துன்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பையன் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி அஞ்சு பேர், அஞ்சு பேரில் பெரிய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. அப்புறமேட்டு எனக்கு குழந்தை பிறந்துச்சு, பையன். ஏன் நான் என் பையன் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், வண்டி டாரஸ் போடலாம் அப்படின்னும் போது லாரியெல்லாம் போடும்போது என்ன பண்ணாங்க, பையனுக்கு ஏழரை சனி ஓடிட்டு இருக்குது. அவன் ஜாதகத்தை பார்த்துட்டு போடக்கூடாது, வண்டியெல்லாம் போடக்கூடாது அப்படி இப்படின்னு நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னாங்க. சில பல சோசியரங்க பல விதமாக சொன்னாங்க. எனக்கு அப்பயும் உடன்படலை. நான் வண்டி போடணும்னு உறுதியாக இருந்தேன். அப்புறமேட்டு ஒருத்தர் என்ன பண்ணார், ஒரு சோசியர், உங்க பையனுக்கு ஏழரை சனி ஓடுது, உனக்கு வந்து சுக்கிர தசை ஓடுது, நீ போடலாம் அப்படின்ற மாரி என்னுடைய தசா புத்தி நல்லா இருந்தது, நீ போடு சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் அவர் சொன்ன மாதிரியே அவர் எனக்கு போடணும், அது நல்ல திசையாக இருந்தாலும் சரி கெட்ட திசையாக இருந்தாலும் சரி வண்டி போடணும்னு உறுதியாக இருந்தேன்.
உறுதியாக இருந்தேன். என்னுடைய சம்பளம் அன்றைக்கி வந்து சம்பளம் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தில். அன்றைக்கி வந்து பவுனு செய்கூலி சேதாரமே ஐயாயிரம் ரூபா தான். வேணாம் அன்றைக்கி லாரி போட்டு சம்பாரிச்சுனா ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா நான் சம்பாரித்தேன். அஞ்சு மாத சம்பளம் ஒரே மாதத்தில் நான் சம்பாரித்தேன். அப்போ வந்து நல்லா இருந்தது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணேன், சரி போ நான் போடுன்னு இருந்தேன். அது என்ன தான் இருக்கட்டும், நம்ம உழைப்பு இருக்கிற கடவுள் நம்புகிறோம், உழைப்பு நம்புகிறோம், அதை ஆண்டவன் விட்ட வழின்ட்டு நினச்சிக்கிட்டு போனதும், எப்பா உங்கள் பையனுக்கு ஏழரை சனி, அவன் பேரை வந்து நேம் போர்டு போடாதோ ஆர்சி வாங்குற வேலையோ எதுவும் இருக்காது, உனக்கு சுக்கிரதசனி போடு சூப்பராக இருக்குனாரு. எனக்கு அப்போ தான் எனக்கு புள்ளியார் சொல்லி இந்த astrology யில் வந்து அப்போ எனக்கு சரி ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நான் போட்டேன். நல்லா சம்பாரித்தேன். காடு வாங்கினேன், இடம் வாங்கினேன், எல்லாம் செழிப்பாக இருந்தேன். இருந்துட்டு அப்புறம் பல விஷயங்கள்லாம் அவர்கிட்ட போய் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயம் மிராக்கெல்லாம் சொன்னார். அவரெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு டூ தௌசண்ட்லேயே ஒரு ஜாதத்துக்கு நூறுரூவா வாங்குவாங்க. ஒரு ஜாதத்துக்கு எல்லாருமே நூறுரூவா கொடுத்தாங்கன்னா அஞ்சு ஜாதகம் பத்து ஜாதகம் பார்க்கலாம். வேணாம், அன்னைக்கே அவர் ஒரு ஜாதத்துக்கு நூறுரூவான்னாரு. அந்த மனிதன் இன்னைக்கு காலம் அவர் கடவுள்கிட்ட போயிட்டார். ஆனால் நல்ல ஒரு அருமையான ஒரு jothidar. இன்னைக்கு இந்த லெவலுக்கு இந்த astrology யில் இன்னைக்கு வரணும்னா அவர் ஒரு காரணம். ஏன்னா எங்கள் நான் வந்து நான் சோசித்து முழு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை இல்லாதன்னு சொல்லலாம் என்னை பார்த்தா. வேணாம், இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஆசிரியருக்கு மேலே நான் படிச்சிருப்போம். ஒரு ஆள்கிட்ட கூட ஓட மாட்டோம். பத்து வருஷம் நீங்கள் படித்தோம். astrology யில் என்னென்ன ஜோதிடம் அனைத்து ஜோதிடத்தையும் படித்தோம். தேடி தேடி பல லட்சங்கள் செலவு பண்ணி படித்தோம். உழைச்ச அன்றைக்கி உழைச்சிக்கு அதுக்கு உண்டான பலன் வந்து இன்றைக்கி அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்தாங்கன்னா ஒரு ஜாதகத்தை பார்த்தா உனக்கு வந்து இந்த நேரத்தில் நீ வீடு வாங்கலாம், இல்லை காடு வாங்கலாம், இல்லை காடு நல்ல விலைக்கு விற்கலாம், இல்லை காட்டில் இப்போ பிரச்சனை ஆக போகுது, உனக்கு குடும்பத்தில் இப்போ பிரச்சனை ஆக போகுது, இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணலாம், இல்லை இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணுனா இந்த டைம் டைம் சொல்லுவோம், அந்த டைமுக்கு ப்ரிப்பேர்டு பண்ணுங்க, அதுக்கு முன்னாடி பண்ணனா பிரச்சனைகள் வரும். வண்டி போடுறதா இருந்தாலும் சரி, ஒரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இன்றைக்கி இப்போ பெரிய லெவலில் ஜாதகம் பார்க்குறோம். இன்றைக்கி நிறைய கூட்டம் ஃபோனில் ஜாதகம் பார்க்குறதுக்கு, ஃபோன்லேயும் சரி ஃபாரின் ஜாதகம் சரி, இன்றைக்கி கூட்டம் இன்றைக்கி நிறைய வராங்க.
இது எப்படின்னா எங்களது எங்களுடைய இது வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ அவங்களுடைய ப்ராப்ளத்துக்கான அதனுடைய சொல்யூஷனும் தெரிஞ்சுக்கிறாங்க, அதுக்கான கவுன்சிலிங்கும் எடுத்துக்கிறாங்க, அதுக்கான மன நிம்மதியும் கிடைக்குது அவங்களுக்கு. இங்கே வந்தால் அதுக்கு ஒரு அதுக்கான ஒரு ப்ராப்ளம் தீர்றதுக்கான ஒரு சொல்யூஷன், அதனுடைய பிரச்சனையிலேருந்து விலகக்கூடிய அமைப்பும் அதனால் அதற்கான ஒரு மன நிம்மதியும் அவங்களுக்கு கிடைக்குது. நல்ல திருப்தியான நிம்மதியோடு வந்துட்டு அவங்க ஆலோசனை கேட்டுட்டு போகிறாங்க. இது ஜாதகத்தையும் நாங்கள் அனலைஸ் பண்ணி சொல்கிறோம், அதுக்கான சொல்யூஷனையும் சொல்கிறோம், அதுக்கான கவுன்சிலிங்கும் நாங்கள் கொடுக்குறோம். எப்போவுமே வந்து இங்கே வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அந்த கவுன்சிலிங் கொடுக்கறது, அந்த ஜாதகம் பார்க்குறது எல்லாமே. இது எங்கள் நாங்கள் படிக்க போன அத்தனை குருமார்களுமே சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்படி இந்த கொடுப்பினை கிடச்சிது, நீங்கள் எப்படி தம்பதியராகவே வந்து நீங்கள் இதை படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஒருத்தவங்க ஹஸ்பண்ட் போவாங்க, மனைவி திட்டுவாங்க, எதுக்கு இது இந்த மாதிரி தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர் படி படிக்க போகிறாரு வராருன்னு. இல்லை மனைவி படிக்க போனால் ஹஸ்பண்ட் விட மாட்டார், திட்டுவார். ஆனால் நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வியப்பாகவே பேசுவாங்க. இது எல்லாமே வந்து கடவுளுடைய அனுகிரகம் தான். முதல்ல இந்த ஜோதிட ஃபீல்டு அப்படின்றதே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைக்குது. அதனுடைய நூல், அந்த தோல்பாவைன்னு சொல்லுவாங்க, அதாவது பொம்மலாட்டங்கள், ஒரு நூலை கட்டி பொம்மையை ஆட்டி ஆட்டி இது நடத்துவாங்க. அது மாதிரி நம்ம வந்து ஏதோ ஒரு சக்தியினுடைய விஷயத்தால தான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஆடிட்டு இருக்கோம். அப்போ அது என்ன, அது ஏன் நம்மளுக்கு நல்லதாகவும் கெட்டதாகவும், ஒரு சில பேருக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறதாகவும் ஒரு சில பேருக்கு கெட்டதாக நடக்கிறதாகவும் ஏன் அப்படி வருது, அதனுடைய கர்ம வினை பலன் என்ன, இல்லை முன்னோர்கள் செஞ்ச விஷயங்களா, இல்லை நம்ம முன்னோ காலத்தில் செய்த விஷயங்களா, இப்படிலாம் நிறைய தேடுதல்கள் தேடுதல்கள் எங்ககிட்ட இருந்துச்சு. அதுக்கான தேடி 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 படித்தோம். அதனுடைய பலன் எங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்லபடியாக கிடச்சிருக்கு. நிறைய பேர்த்துக்கு நாங்கள் இதை வந்து சேவை மனப்பான்மை மாதிரியாகவும் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா குறைஞ்ச பீஸ் இந்த சரௌண்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச பீஸ் நாங்கள் தான் வாங்கிட்டுருக்கோம். இதை வந்து மற்றவங்களுக்கு ஆலோசனையாகவும் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங்காகவும் இருக்கணும். நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பையன் இப்படி இருக்கான், பொண்ணு இப்படி இருக்கா, இது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்க, அதுக்கான கவுன்சிலிங் கொடுங்க, இது என்ன படிக்கலாம், என்ன மாதிரியான அவங்க தொழில் தேர்ந்தெடுத்துக்கலாம், என்ன மாதிரியான வரன் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், நிறைய விஷயங்கள் இங்கே வராங்க. அந்த மாதிரி வந்து நிறையா வந்து தெளிவாக எங்களால் சொல்லவும் முடியுது. அந்த அளவுக்கு நாங்கள் தேடுதலாக படிச்சும் இருந்தோம். இது எல்லாமே வந்து அனைத்து குருமார்களுக்கும் சமர்ப்பணம் தான் இது. இந்த ஃபீல்டில் இந்த அளவுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டு டாக்டர் சுதா கண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி மூலிமா உங்களுக்கு நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு நிறைய பயன் பயனுள்ள தகவல்களாக இந்த ஜோதிடத்துறையும் சரி, ஆன்மீகத்துறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நிறைய தகவல்களை கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து ஆசைப்படுறோம். தொடர்ந்து எங்களுடைய வீடியோங்களை பார்த்துக்கிட்டே இருங்க. எங்களுடைய வீடியோவில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.